Hi friends, welcome to my channel. எந்த தெய்வத்தை வணங்கினாலும் எந்த கோவிலுக்கு சென்றாலும் குலதெய்வ வழிபாடு செய்வது மிக மிக அவசியம். குலதெய்வத்தின் அருள் இல்லை என்றால் இஷ்ட தெய்வங்களும் மற்ற தெய்வங்களும் தங்களுடைய அருளை முழுமையாக வழங்க மாட்டார்கள். அவரவர் குடும்பத்தில் பிறந்த முன்னோர்களைத்தான் காலம் காலமாக குலதெய்வமாக வணங்கப்பட்டு வருகிறார்கள். குலதெய்வ சாபம் ஒரு சில குடும்பங்களில் கண்கூடாக தெரியும். பலவிதமான விஷயங்களில் தடைகளை ஏற்படுத்தி வரும். குலதெய்வ சாபத்திலிருந்து நிவர்த்தி பெற பங்குனி மாதத்தில் வரும் அஷ்டமி வழிபாடு உதவும். குலதெய்வ சாபத்திலிருந்து விடுபட அஷ்டமி அன்று எப்படி எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் என்று இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Sorgaboomi Madurai ன்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது பங்குனி மாதத்தில் வரும் வளர்பிறை அஷ்டமி அன்று காலபைரவரை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அஷ்டலக்ஷ்மிகளும் பூஜை செய்த பங்குனி மாத வளர்பிறை அஷ்டமி. மகாலட்சுமியின் வெவ்வேறு அம்சங்களாக அவதரித்த அஷ்டலக்ஷ்மிகள் தங்களுடைய சக்தியை மேம்படுத்துவதற்காக விரதமிருந்து பூஜை செய்த தினம்தான் பங்குனி மாதத்தில் வரும் வளர்பிறை அஷ்டமி திதியாகும். பங்குனி மாத வளர்பிறை அஷ்டமி நாளன்று ராகு காலத்தில் அஷ்டலக்ஷ்மிகளும் காலபைரவரை வழிபட்டு பூஜை செய்ததாக புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. இதனால் வளர்பிறை அஷ்டமி நாளன்று பைரவரை வேண்டி வணங்கினால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும் என்பது ஐதீகம். பங்குனி மாதத்தில் வரும் வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை ராகுகால நேரத்தில் பூஜை செய்து வணங்க வேண்டும். இவ்வாறு வணங்குவதால் சிவபெருமானின் அவதாரமான காலபைரவரின் அருளுடன் அஷ்டலக்ஷ்மிகளின் அருளும் அதே சமயத்தில் நம் குலதெய்வத்தின் அருளாசியும் சேர்ந்தே கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் குலதெய்வ சாபம் ஏதேனும் இருக்கிறது என்றாலோ அல்லது ஏதாவது வேண்டுதல்கள் நிறைவேறாமல் விட்டு போய்விட்டது என்றாலோ பங்குனி மாதத்தில் வரும் வளர்பிறை அஷ்டமி நாளன்று விரதமிருந்து பைரவருக்கு பூஜை செய்து வழிபாடு செய்யுங்கள். பைரவருக்கு பூஜை செய்து உங்களுடைய வேண்டுதல்களை முன்வைத்தால் குலதெய்வ சாபம் நீங்கும் என்பது ஐதீகம். குலதெய்வ சாபம் நீங்குவதற்கு அஷ்டமி நாளன்று பைரவருக்கு ராகு காலத்தில்தான் பூஜை செய்ய வேண்டும். எனவே பூஜை முடியும் வரை விரதம் இருப்பது நல்லது. வளர்பிறை அஷ்டமி நாளில் ராகு காலத்தில் பைரவருக்கு பூஜை செய்யும் பொழுது சிவப்பு நிற செவ்வரளி மலர்களை சாற்றி செவ்வாழை, மாதுளை போன்ற பழங்களை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல கோயிலுக்கு செல்லும் போது அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். மாலை வரை விரதம் இருக்க முடியாதவர்கள் நீர், மோர், பால், பழங்கள் சாப்பிட்டும் விரதத்தை தொடங்கலாம். நம்முடைய குலதெய்வ சாபத்தை நீக்கும் பங்குனி மாத வளர்பிறை அஷ்டமி வழிபாட்டை நாளை தவறவிடாதீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.